வனப்பகுதியில் தாய் யானையுடன் வந்த குட்டி யானையை வேட்டையாட முயன்ற புலியை ஓட ஓட விரட்டி இருக்கக்கூடிய தாய் யானை. கூடுதல் தகவலுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், இது பற்றி கூடுதல் தகவல்கள் என்ன? இந்த நிகழ்வு எப்போது நடைபெற்றது? விரிவாக பதிவு செய்யலாம்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக சரணாலயம் என்பது 681 சதுர கிலோமீட்டர் வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான்கள், காட்டெருமை உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் காணப்படுகின்றன. இந்நிலையில் வனப்பகுதியில் கடும் வறட்சி ஏற்பட்டு வனவிலங்குகள் ஆங்காங்கே இடம்பெயர்ந்து வருகிறது. இந்நிலையில் ஒரு தாய் யானை குட்டியுடன் வனப்பகுதியில் வந்தபோது ஒரு புலி அந்த குட்டி யானையை வேட்டையாட முயற்சித்தது. அப்போது அந்த புலியிடமிருந்து தனது குட்டியை காப்பாற்ற நேருக்கு நேராக நின்று ஆக்ரோஷமாக புலி அந்த புலியை அந்த யானை ஆக்ரோஷமாக துரத்தி தனது குட்டியை காப்பாற்றுறது. இதனை அந்த பகுதியில் சென்ற வனத்துறையினர் இதனை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். தற்போது இது சமூக வலைதளத்தில் இது வைரலாகி வருகிறது. சூர்யா.
குட்டியை காப்பாற்றிய தாய் யானை வீடியோ குறித்த உடனுக்குடன் இந்த நன்றி சிவகுமார்.